Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஈஸ்வர சொரூபமான மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களுக்கு கருணையோடு அனுகிரகம் பண்ண பல நிகழ்வுகளை நாம பார்த்திருக்கோம். அது போல ஒரு நிகழ்வு தான் இப்ப நாம பார்க்க போறோம். மகா பெரியவா கிட்ட ரொம்பவும் அன்பும் பக்தியும் கொண்டவா நடேசன் தம்பதிகள். அவாத்து கொல்லையில நிறைய மாம்பழம் இருந்ததாம். அந்த மாம்பழங்களை எல்லாம் மரத்திலே பழுக்கும்படியா கவனமா பார்த்து காப்பாத்தி ரொம்ப கனிவோட ஆறு மாம்பழங்களை மடத்துக்கு பெரியவா தரிசனத்தின் போது கொண்டு வந்தாளாம் நடேசன் தம்பதிகள். பெரியவாளுக்காகவே கொண்டு வந்தது, பெரியவா சேர்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட பிரார்த்தனை பண்ணிண்டாளாம் நடேசன் தம்பதிகள். பழங்களை பார்த்த பெரியவா, இதுல ஒண்ணு கூட சாப்பிட முடியாது போல இருக்கே அப்படின்னு சொன்னதும் நடேசன் ரொம்பவும் திகப்பும் ஏமாற்றமும் வருத்தமாவும் போயிடுத்தான். ஒரு தொண்டரை அழைச்சு மாம்பழங்களை நறுக்க சொன்னாராம் மகா பெரியவா. எல்லா பழத்திலும் வண்டு தொலைச்சு இருந்துதாம். வண்டு உள்ள பழத்தை நான் சாப்பிடக்கூடாது, அஹிம்சா பரமோ தர்ம, வண்டுகளை தொந்தரவு செஞ்சு பழத்தை சாப்பிடுறது சந்நியாச தர்மம் இல்லை அப்படின்னு சொன்னதும் அந்த நடேசன் தம்பதிகளுக்கு ரொம்ப கஷ்டமா போயிருத்தான். ஆனா மகா பெரியவாளுக்கு இவா மனசு நோகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்துதான். உடனே பெரியவா என்ன பண்ணாலாம், நடேசனை கூப்பிட்டு, போய் கடையில மாம்பழம் வாங்கிண்டு வா, எனக்கு மாம்பழம் வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொன்னாலாம். நடேசன் தம்பதிகளுக்கு இப்போதான் மனசு கொஞ்சம் ஆறுதல் ஆச்சாம். உடனே போய் ஒரு டஜன் மாம்பழங்களை வாங்கிட்டு வந்து பெரியவா கிட்ட சமர்ப்பிச்சாலாம். பெரியவா தொண்டர்கிட்ட ஒரு பழத்துல ஒரு துண்டு நறுக்கி தர சொன்னாலாம். நடேசன் தம்பதிகள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த துண்டை தான் வாயில போட்டுண்டாளாம் மகா பெரியவா. மகா பெரியவா இப்படி செய்யறது ரொம்ப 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 அபூர்வமான ஒரு விஷயம். நடேசன் தம்பதிகளுக்கு இந்த அனுகிரகம் ஆயுசுக்கும் போரும். நாம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றோம், நித்தியம் பண்றோம். சுவாமி நம்மளோட நம்மளுடைய நைவேத்தியத்தை ஏத்துன்ட்டாரு அப்படின்னு அந்த அமுத பிரசாதமா எடுத்துக்கிறோம். நாம நைவேத்தியம் பண்ணினத அந்த சுவாமி நம்ம கண்ணெதிரே சாப்பிட்றது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். காருண்யமூர்த்தி, கருணாமூர்த்தி.
நம்ம மகா பெரியவா. இப்படி ஒரு அனுகிரகத்தை தன்னுடைய பக்தர்களுக்கு ஆசிர்வாதம் பண்ணி அவ மனச சந்தோஷப்படுத்தி இருக்கா. மகா பெரியவா வானத்துல பறக்கிற கருடன் மாதிரி. கருடனை பார்க்கலாம், ஆனா அது பறந்து செல்லும் பாதைய பார்க்கவே முடியாது. அது ஒரு தனி வழி. யாருக்கு எப்போ எங்க எப்படி அனுகிரகம் பண்ணணும்னு மகா பெரியவாளுக்கு தெரியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.